மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிப்பில் தற்போது பிரெயின் திரைப்படம் தயாராகி வருகிறது. மிஷ்கின் இயக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இப்படத்திற்கு பின்னர் அவர் 96 படத்தின் இரண்டாம் பாகத்திலும் நடிக்க இருக்கிறார். இதோடு அவர் நடித்த AS என்கிற திரைப்படமும் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. இந்த நிலையில் அவர் கைவசம் உள்ள மற்றொரு படம் குறித்த அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி அவர் இயக்குனர் ஹரியுடன் முதன்முறையாக கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் சிங்கம், மாறு, சாமி, வேலென பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்துள்ள ஹரி கடைசியாக விஷால் நடித்த ரத்னம் படத்தை இயக்கினார். இந்த படம் தோல்வியை சந்தித்ததை அடுத்து கம்பேக் கொடுக்கும் முனைப்போடும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியுடன் முதன்முறையாக கூட்டணி அமைத்திருக்கிறார் ஹரி. இதில் மற்றொரு சர்ப்ரைஸ் என்னவென்றால் இப்படத்தை நயன்தாராவின் ரவுடி பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளதோடு இதில் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நடிகை நயன்தாராவை தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தியது இயக்குனர் ஹரிதான். அவர் இயக்கிய ஐயா படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான நயன் அப்படத்திற்கு பின் ஹரி இயக்கத்தில் நடிக்காமல் இருந்த நிலையில் தற்போது 20 ஆண்டுகளுக்கு பின் அவருடன் மீண்டும் இணைந்திருக்கிறார். அதேபோல் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கும் நான்காவது படம் இதுவாகும். இதற்கு முன்னர் இவர்கள் இருவரும் நானும் ரவுடிதான், இமைக்கா நொடிகள் மற்றும் காத்து வாக்குல ரெண்டு காதல் ஆகிய திரைப்படங்கள் ஜோடி சேர்ந்து நடித்த நிலையில் தற்போது ஹரி இயக்கும் இப்படத்தின் மூலம் நான்காவது முறையாக கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இது குடும்பங்கள் கொண்டாடும் கமர்ஷியல் படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜபாளையத்தில் பிறந்த இவர் தன் நடிப்பை விருதுநகர் மாவட்டத்திலும் சென்னையிலும் மேற்கொண்டார். பள்ளியில் தான் சராசரிக்கும் கீழான மாணவன் என்றும் விளையாட்டிலும் பாடத்திட்டம் சாரா நிகழ்வுகளிலும் தனக்கு நாட்டம் இருந்ததில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இளநிலை வணிகவியல் பட்டம் பெற்று 3 ஆண்டுகள் துபாயில் கணக்காளராக பணிபுரிந்தார். அவ்வேலை பிடிக்காததால் 2003 இந்தியாவுக்கு திரும்பிவிட்டார். நிழல் படக்காரர் ஒருவர் இவரின் முகம் நிழல் படங்களில் அழகாக தெரியக்கூடிய ஒன்று என்று சொன்னதும் இவர் நடிப்பு துறையை தேர்ந்தெடுக்க உந்துதலாக இருந்தது என்று கூறியுள்ளார். இவர் கூத்துப்பட்டறையில் கணக்காளராக பணியில் சேர்ந்தார். அங்கு நடிகர்களை அருகிலிருந்து அவதானிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்ததாக கூறியுள்ளார். இவர் பெண் என்கின்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்தார். கலைஞர் தொலைக்காட்சி நாளைய இயக்குனர் நிகழ்ச்சிக்காக பல குறும்படங்களில் நடித்துள்ளார். பீட்சா பட இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுடன் இணைந்து பல குறும்படங்களில் பணியாற்றியுள்ளார். சிறந்த நடிகருக்கான விருதை நார்வே குறும்பட தமிழ் திரைப்பட விழாவில் பெற்றார். இயக்குனர் செல்வராகவன் புதுப்பேட்டை படத்துக்கு திறன் தேர்வு வைத்ததில் கலந்து கொண்டு தனுஷுக்கு நண்பனாக நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். அதைத் தொடர்ந்து தமிழ், கன்னட இரு மொழி படமான அகண்டா என்பதின் தமிழ் பதிப்பில் முன்னணி கதை மாந்தராக நடித்தார். கன்னட பதிப்பில் எதிர்மாறான கதை மாந்தராக நடித்தார். இப்படம் திரைக்கு வரவில்லை. பின்பு பிரபு சாலமோனின் லீ திரைப்படத்திலும் சுசீந்திரனின் வெண்ணிலா கபடி குழு, நான் மகாநல்ல என்ற திரைப்படங்களில் சிறு இடங்களில் நடித்தார். இயக்குனர் சுசீந்திரனை முதன்மையான கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தும் தன் கனவு மெய்ப்பட காரணமாக இருந்தவர் என்று கூறினார். சுசீந்திரன் இவரை தென்மேற்கு பருவக்காற்று இயக்குனர் சீனு ராமசாமியிடம் அறிமுகப்படுத்தினார். பின்பு சீனு ராமசாமி விஜய் சேதுபதிக்கு அப்படத்தில் முன்னணி கதாபாத்திரம் வழங்கினார். 2012இல் இவர் நடித்த 3 திரைப்படங்களும் வணிக ரீதியாக பெரும் வெற்றி பெற்றன. சுந்தர பாண்டியனில் இவர் கதாநாயகனுக்கு எதிரியாக நடித்திருப்பார். கார்த்திக் சுப்புராஜின் பீட்சா படத்திலும் பாலாஜி தரணிதரனின் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்திலும் முன்னணி கதை மாந்தராக நடித்தார். நலன் குமாரசாமியின் சூது கவ்வும் என்ற படத்திலும் முன்னணி கதை மாந்தராக நடித்தார். பண்ணையாரும் பத்மினியும் என்ற படத்திலும் நடித்துள்ளார். 2016ஆம் ஆண்டில் தொடர்ந்து 6 படங்களில் நடித்தும் பின்னர் 2017ஆம் ஆண்டு 5 படங்களும் 2018ஆம் ஆண்டு 7 படங்களில் நடித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு இறுதியில் தனது 25வது படமாக சீதக்காதி திரைப்படத்தில் 75 வயது முதியவர் தோற்றத்தில் நடித்து பல சாதனைகளை புரிந்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.